வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் புதுச்சேரியில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் இருசக்கர வாகனங்களை திருடிய 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். வைத்திக்குப்பம் பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைத்து தரக்கோரி மீனவர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டம். வீராம்பட்டினத்தில் மின்னல் தாக்கியதில் தென்னை மரம் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் புதுச்சேரியில் அறை எடுத்து தங்கி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சந்திரசேகர், அவருடைய மனைவி சரஸ்வதி மற்றும் மகன் சுதர்சன், மகள் சௌந்தர்யா ஆகிய 4 பேரும் கடந்த 7ஆம் தேதி புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். முத்துமாரியம்மன் கோவில் வீதியில் உள்ள பீனிக்ஸ் என்ற தங்கும் விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளனர். இந்நிலையில் 4 பேரும் இன்று விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதுகுறித்து பெரிய கடை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நகர பகுதிகளில் இருசக்கர வாகனங்களை திருடிய 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் நகர பகுதிகளில் இருசக்கர வாகன திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இதனை கட்டுப்படுத்த காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக முத்தியால்பேட்டை பகுதியில் இருசக்கர வாகனங்கள் திருடிய 2 வாலிபர்களை போலீசார் CCTV camera மூலம் கண்காணித்து கைது செய்துள்ளனர். மேலும் அவர்களிடமிருந்து 3 லட்சம் ரூபாய் மதிப்பிலான வாகனங்கள் மீட்கப்பட்டு வாலிபர்களை காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். வைத்திக்குப்பம் பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைத்து தரக்கோரி மீனவர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரி வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மீனவர்கள் படகுகள் மூலம் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இவர்களின் படகுகள் வைத்திக்குப்பம் கடற்பகுதியில் நிறுத்தி வைக்க போதுமான வசதி இல்லாததால் அருகில் உள்ள வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் படகுகளை நிறுத்தி வைக்கின்றனர். இதனால் வைத்திக்குப்பம் மீனவர்களுக்கும் வம்பாக்கீரப்பாளையம் மீனவர்களுக்கும் அடிக்கடி மோதல் உருவாகின்றது. மேலும் படகுகளில் உள்ள மோட்டார் என்ஜின் உள்ளிட்ட பொருட்கள் திருடு போவதாகவும் கூறப்படுகின்றது. எனவே வைத்திக்குப்பம் கடற்பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைத்து தர வலியுறுத்தி வைத்திக்குப்பம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் அஜந்தா சதுக்கத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இதனால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த முத்தியால்பேட்டை போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களை அப்புறப்படுத்த முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மீன்வளத்துறை இயக்குனர் முகமது இஸ்மாயில் தூண்டில் வளைவு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததை தொடர்ந்து மறியலை கைவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றனர். சுமார் 1 மணி நேரம் நடைபெற்ற மறியலின் காரணமாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுச்சேரியில் வீராம்பட்டினத்தில் மின்னல் தாக்கி தென்னமரம் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வீராம்பட்டினம் பகுதியில் உள்ள நாகூரார் தோட்டத்தில் பல்வேறு குடியிருப்புகளுக்கு மத்தியில் சுமார் 50 மீட்டர் தொலைவில் தென்னை மரங்கள் உள்ளது. இந்நிலையில் இரவு இடி மின்னல் தாக்கியது. இதில் அப்பகுதியில் உள்ள ஒரு தென்னை மரத்தில் அதிக இடி மின்னல் தாக்கியதில் பச்சை தென்னை மரம் கொழுந்து விட்டு எரிந்தது. அதனை கண்ட அப்பகுதி மக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தென்னை மரத்திற்கும் குடியிருப்புகளுக்கும் சுமார் 50 மீட்டர் இடைவெளி என்பதால் இரவு நேரத்தில் விபத்துகள் மற்றும் அபாயம் ஏதுமின்றி தவிர்க்கப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் நேற்று இரவு 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்ததால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி, மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களாக இரவு நேரங்களில் மட்டும் லேசான மழை பெய்து வந்தது. இதனிடையே நேற்று மாலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வந்த நிலையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக இடைவிடாமல் கனமழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக நகர பகுதியில் உள்ள புஸ்ஸி வீதியில் மழைநீர் சூழ்ந்து வெள்ளம் சூழ்ந்தது. ஒரு சில வீடுகளிலும் மழைநீர் புகுந்தது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் புதுச்சேரி நகர பகுதி மட்டுமின்றி கிராமப்புறங்களிலும் கனமழை பெய்தது. தொடர்ந்து விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை நிலவி வருகின்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்து மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் மனு அளித்துள்ளார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் ராஜ்நிவாசில் நேரில் சந்தித்து மனு அளித்துள்ளார். அதில் நிதி ஆணையத்தின் பரிந்துரையில் லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களைப் போல் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கும் நிதி ஒதுக்கீடு அளிக்க தாங்கள் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய அரசின் ஊக்குவிப்பு திட்டங்களுக்கு யூனியன் பிரதேசமான புதுச்சேரிக்கு 100% நிதி உதவியை மத்திய அரசு வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மத்திய பல்கலைக்கழகம், ஜிப்மர் உள்ளிட்ட மத்திய அரசின் நிறுவனங்களில் அனைத்து வேலைவாய்ப்புகளிலும் புதுச்சேரி மாணவர்களுக்காக 25% உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மாநிலத்தில் நடைபெறாமல் உள்ள உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளதாக அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி டேக்வாண்டோ போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி தேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் மாநிலம் முழுவதும் இருந்து தேக்வாண்டோ வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் சுமார் 40க்கும் மேற்பட்டோர் மாஸ்டர் மதன் வழிநடத்துதலில் பதக்கம் வென்றனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் AVRK திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மாணவர்கள் மென்மேலும் சாதனை புரிய வாழ்த்தி அவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கி பாராட்டினார். இதில் வீரர் வீராங்கனைகளின் பெற்றோர்கள், அரியாங்குப்பம் தொகுதி கழக செயலாளர் ராஜா, வார்டு கழக செயலாளர் ஜெயக்குமார், பாலு, ராகவன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சரவணன், நாகராஜ், விஸ்வா உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவாக மாஸ்டர் மதன் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கனுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் பசுமை நாள் கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் மழலையர் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கான பசுமை நாள் எனும் பச்சை நிற நாள் கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு பள்ளி நிறுவனர் ராமசிவராஜன் தலைமையில் பள்ளி நிர்வாகி அஞ்சலாட்சி முன்னிலையில் மழலையர் வகுப்பு பொறுப்பு ஆசிரியை திவ்யா வரவேற்புரை வழங்கினார். மழலை குழந்தைகள் பச்சை நிற காய்கறிகள், பழங்கள், பறவைகள், விலங்குகள் பற்றியும் பேசினர். பச்சை கீரை வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. மரம் வளர்த்தலின் முக்கியத்துவமும் செடி கொடிகளை பராமரித்தல் பற்றி குழந்தைகளுக்கு விளக்கப்பட்டது. பசுமை நிறம் எவற்றை பிரதிபலிக்கின்றன என்பதை பற்றியும் குழந்தைகள் பேசினர். மேடை பச்சை நிற பொருட்களாலும் காய்கறி தோரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் பச்சை வண்ண உடை உடுத்தி சிறப்பித்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பொறுப்பாசிரியர் திவ்யா, ஆசிரியர்கள் லட்சுமி, பூவிழி, வர்ஷா, அலுவலக பணியாளர்கள் சுகுணா மற்றும் விஜயலட்சுமி ஆகியோர் செய்திருந்தனர். பள்ளி முதல்வர் சாந்தி மாணவர்கள் திறன்களை பாராட்டி ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவித்தார். மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழா ஆண்டினை சிறப்பிக்கும் வகையில் அதன் உறுப்பு கல்லூரியான சட்டக் கல்லூரியில் இன்று சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் மற்றும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் டாக்டர் ஆதிர்ஷ் சி அகர்வால் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இந்தியாவில் வழக்கறிஞர் தொழிலின் எதிர்காலம் குறித்து சிறப்புரையாற்றினார். தனது உரையில் மாணவர்கள் சட்டக்கல்லூரியில் சேர்ந்த முதல் நாளிலிருந்தே தனது எதிர்கால குறிக்கோளை, அதாவது உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற அல்லது கீழ்மை நீதிமன்ற வழக்கறிஞர் என்பதில் ஒன்றை தேர்வு செய்து அதனை அடைய தொடர் முயற்சி செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். உச்சநீதிமன்றத்தில் தனது அனுபவங்களை மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். மேலும் வழக்கறிஞர் தொழிலில் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு குறித்தும் விளக்கினார். மேலும் இவ்விழாவில் டெல்லி பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் டாக்டர் சோழராஜன் உரையாற்றினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன் தலைமையேற்று உரை நிகழ்த்தினார். பொருளாளர் ராஜராஜன், செயலாளர் நாராயணசாமி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி முதல்வர் மற்றும் இயக்குனர் டாக்டர் VSK Venkatachalapathy மற்றும் சட்ட கல்லூரி முதல்வர் டாக்டர் வின்சென்ட் அற்புதம் ஆகியோர் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர்.
வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் இல்லாத காரணத்தினால் கூலி தொழிலாளி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் வாகனம் இருந்தும் ஓட்டுநர் இல்லாததால் ஆற்றில் விழுந்தவரே டாடா ஏஸ் வாகனத்தில் ட்ரிப் பாட்டிலுடன் புதுவை அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டவர் உயிரிழந்துள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை மாநிலம் வில்லியனூரை அடுத்த சேதநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர் ரங்கநாதன் என்பவரது மகன் முனுசாமி. இவர் இன்று அங்குள்ள ஆற்றுப்பகுதி ஒட்டிய சுடுகாடு பகுதியில் 100 நாள் வேலை பார்த்து கொண்டிருந்த பொழுது ஆற்றில் தவறி விழுந்துள்ளார். அவரை அங்கிருந்தவர்கள் மீட்டு வில்லியனூர் அரசு மருத்துவமனைக்கு டாடா ஏஸ் வாகனத்தில் கொண்டு வந்து சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக அவர் புதுவை அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். அப்போது அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் இருந்தும் ஓட்டுநர் இல்லை என கூறப்படுகின்றது. மருத்துவமனை ஊழியர்கள் அவரை மீண்டும் அதே டாடா ஏஸ் வாகனத்தில் கையில் IV trip பாட்டிலுடன் GHக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் முனுசாமி வழியிலேயே உயிரிழந்து விட்டார். புதியதாக திறக்கப்பட்ட வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் ஆம்புலன்ஸ் இருந்தும் ஓட்டுநர் இல்லாததால் கூலி தொழிலாளி உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவத்திற்கு சேந்தநத்தம் கிராம மக்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். வீராம்பட்டினத்தில் அமைந்துள்ள செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் திருத்தேரோட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் வீராம்பட்டினத்தில் அமைந்துள்ள அருள்மிகு செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையன்று திருத்தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு ஆடி பெருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை இரண்டாம் நாள் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி மற்றும் கணபதி ஹோமம் நடத்தப்பட்டு பூ மாலைகளுடன் அலங்கரிக்கப்பட்ட செங்கழுநீர் அம்மன் கோவில் வளாகத்தில் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்து ஊரின் முக்கிய வீதிகளின் வழியாக செங்கழுநீர் அம்மன் வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அருள் பிரசாதம் வழங்கினார். முன்னதாக அவருக்கு விழா குழுவின் சார்பில் பொன்னாடை மற்றும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் உபயதாரர் கமலாமால், மக்கள் பாதுகாப்பு குழுவினர், திருப்பணி குழுவினர், கிராம பொதுமக்கள் மற்றும் ஆலய நிர்வாக அதிகாரி சுரேஷ் மற்றும் வீராம்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வருகின்ற 23ஆம் தேதி வரை நடைபெறும் ஆடி பெருவிழாவில் 9ஆம் நாள் திருவிழாவில் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் பகுதியில் சாலை மேம்பாட்டு பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிள்ளையார்குப்பம் சாலை மேம்பாட்டு பணிக்கு 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு சாலை சீரமைக்க திட்டமிடப்பட்டு இப்பணிக்கான பூமி பூஜையினை ஊசுடு சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான AK Saiji Saravanakumar தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், புதுச்சேரி பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் கோட்ட செயற்பொறியாளர் சுந்தராஜு, உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் கிராம பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி மூலக்குளம் சாலை தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் அருள்மிகு முத்துமாரியம்மன் தேவஸ்தானத்தில் 21ஆம் ஆண்டு ஆடி மாத உற்சவ விழா நடைபெற்று வருகின்றது. கடந்த மாதம் 19ஆம் தேதி அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து 26ஆம் தேதி புஷ்ப அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பந்தக்கால் நிகழ்வு நடத்தப்பட்டு இரவு திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. தொடர்ந்து முத்துமாரி அம்மனுக்கு மகா அபிஷேக ஆராதனை நடத்தப்பட்டு திருத்தேர் வீதி உலாவும் நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வான சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு கூழ் குடம் சுமந்து வந்து கோவிலில் ஊற்றினர். தொடர்ந்து முத்துமாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கூழ் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக பாஜக மாநில செயலாளர் சரவணன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அனைவருக்கும் படையலிட்ட கூழ் கஞ்சி ஆகியவற்றை வழங்கினார். மேலும் முத்துமாரியம்மனுக்கும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அறங்காவலர் குழு தலைவர் மோகன்ராஜ், துணைத் தலைவர் சுப்பிரமணியன், செயலாளர் ராம்மூர்த்தி, பொருளாளர் கமலநாபன், உறுப்பினர் சாம்பசிவம், ஆலய அர்ச்சகர் சேகர் குருக்கள் மற்றும் சாலை தெரு, மூலக்குளம், மோத்திலால் நகர், பசும்பு நகர் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 6425 ரூபாய், ஒரு பவன் 51,400 ரூபாய், வெள்ளி 10 கிராம் 850 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் புதுச்சேரியில் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நகர பகுதியில் இருசக்கர வாகனங்களை திருடிய 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். வைத்திக்குப்பம் பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைத்து தரக்கோரி மீனவர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டம். வீராம்பட்டினத்தில் மின்னல் தாக்கியதில் தென்னை மரம் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.